Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் சார்பில் தொடர் முழக்க போராட்டம் சென்னை சாஸ்திரி பவன் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் அப்பேரவையின் முதன்மைச் செயலாளர் பாவணன் பேசினார். அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் இணைப்புச் சங்கமான C L R I S C S T ஊழியர் நல சங்கத்தின் பொதுச் செயலாளர் டாக்டர் கே ஐயப்பன் அவர்கள் புதன்கிழமை பணி ஓய்வு பெறுகிறார். சி எல் ஆர் ஐ நிர்வாகம் அவரை குறிவைத்து தாக்கி பொய்யான குற்றச்சாட்டை வழங்கி காலம் தாழ்த்தி வந்த நிலையில் பேரவையின் சார்பில் டாக்டர் ஐயப்பன் அவர்களின் வாழ்வாதார பிரச்சனையை கருத்தில் கொண்டு பேரவையின் சார்பில் பல்வேறு கட்ட முயற்சிகளை மேற்கொண்டதாகவும் சி எல் ஆர் ஐ இயக்குநர் டாக்டர் கே ஜி ஸ்ரீராம் அவருடைய நிலையை மாற்றிக்கொள்ளாமல் ஐயப்பனை எந்தவித பணி ஓய்வு பணிக்கொடையும் வழங்காமல் வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்ற சாதிய வன்மத்தோடு செயல்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். இதை வன்மையாக கண்டிப்பதற்காகவே இந்த கூட்டம் என்று அவர் தெரிவித்தார்.
அதை தாண்டியும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நேரடியாக சென்று சிஎல்ஆர்ஐ நிர்வாகத்தில் என்ன மாதிரியான நிர்வாகம் கையாளப்படுகிறது என்பதை நேரிலே சென்று ஆய்வு செய்து அதனுடைய போக்கையும் கண்டித்து வந்திருக்கிறார். நிர்வாக சீர்கேட்டை மாற்ற வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆனாலும் சிஎல்ஆர்ஐ நிர்வாகத்தில் அதன் இயக்குநராக உள்ள ஸ்ரீராம் அவர்கள் சாதியினுடைய உச்சத்தில் இருந்து கொண்டு பணியாற்றி கொண்டிருக்கிறார்.
சென்னை ரிப்பன் மாளிகையில் மேயர்பிரியா தலைமையில் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. தமிழகத்திற்கு போதிய நிதி வழங்காத மத்திய அரசை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் மாமன்ற உறுப்பினர் திரவியம் தலைமையில் மத்திய அரசின் பட்ஜெட் நகலை கிழித்தெறிந்த தங்களது எதிர்ப்பை முன்னதாக பதிவு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடையே திரவியம் பேசினார். போதிய நிதியை தமிழகத்திற்கு ஒதுக்காததை கண்டித்து இன்று கூட்டத்தில் பட்ஜெட் நகலை தாங்கள் கிழித்து எதிர்ப்பு தெரிவித்ததாக அவர் கூறினார். மத்திய பாஜக அரசு இந்திய கூட்டணிக்கு வாக்களித்த மக்களுக்கு தொடர்ந்து துரோகங்களை செய்து வருவதாகவும் அவர் கருத்து தெரிவித்தார்.
நூற்றி முப்பத்தி ஒம்போதாவது வார்டு மாமன்ற உறுப்பினராக இருக்கின்ற வழக்கறிஞர் சைதை சுப்பிரமணியம் அவர்களும் எழுந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு முழுக்க முழுக்க புறக்கணிக்கப்பட்டுள்ளதை கண்டித்து அந்த இருபத்தி ஓரு பக்கங்கள் கொண்ட நிதிநிலை அறிக்கை நகலினை நானும் மாமன்ற உறுப்பினர் அருமை தம்பி சுப்பிரமணியம் அவர்களும் கிழித்தெறிந்தோம். எங்களோடு ஒன்றிணைந்து காங்கிரஸ் காங்கிரஸ் இயக்கத்தை பேர் இயக்கத்தை சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்களும் கிழித்தெறிந்தார்கள். அவர்களுக்கும் நான் சார்ந்துள்ள மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் உயிரினும் மேலான தலைவர் வைகோ அவர்களின் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வயநாடு கனமழை மற்றும் நிலச்சரிவு தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும், நாம் தமிழர் கட்சி சீமான் வலியுறுத்தல்.
வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக நாற்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் உயிரிழந்திருப்பதாகவும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பலத்த காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அறிந்த தான் மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்ததாக சீமான் தெரிவித்துள்ளார். இந்த நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவித்து தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கேரள மாநில அரசுக்கு இந்திய ஒன்றிய அரசு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் பொதுமக்களுக்கு குருதி தேவைப்பட்டால் நாம் தமிழர் கட்சி குருதி கொடை வழங்க தயாராக இருப்பதாகவும் அவர் கூறினார். அமலாக்கத்துறை சிபிஐ அமைப்புகளை தவறாக பயன்படுத்தும் ஒன்றிய அரசை கண்டித்தும் ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு சிறையில் சரியான சிகிச்சை வழங்காததையும் விடுதலை செய்ய கோரியும் வலியுறுத்தி இந்தியா கூட்டணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்றது. இதில் ஆம் ஆத்மி மாநில தலைவர் வசீகரன் தலைமையேற்றார். திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, விசிக சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி ஆகியோர் உடன் பங்கேற்றனர். பின்னர் ஆர் எஸ் பாரதி, செல்வ பெருந்தகை உள்ளிட்டோர் பேசினர். அமலாக்கத்துறையை தவறாக பயன்படுத்தி இந்தியா முழுவதும் எந்தெந்த தலைவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்களோ அவர்களை விடுதலை செய்யும் வரை, அவர்கள் மீது போடப்பட்டிருக்கும் வழக்குகள் வாபஸ் பெறும் வரை இந்த அணி தொடர்ந்து போராடும் என்று அவர் தெரிவித்தார். அவரை தொடர்ந்து செல்வ பெருந்தகை பேசினார். தன் கொள்கை கோட்பாட்டிற்கு அரவிந்த் கெஜ்ரிவால் எதிராக இருக்கிறார் என்பதால் இப்படி செய்கிறார்கள் என்று அவர் தெரிவித்தார்.
அங்கே வந்து அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு சுகர், சர்க்கரை நோயினுடைய தாக்கம் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஐந்து ஆறு முறை இந்த மாதத்தில் சர்க்கரையினுடைய அளவு மிகவும் குறைந்து போயிருக்கிறது. இப்படி தொடர்ந்து இருந்தால் மூளை பாதிக்கப்படலாம், உடல் பாதிக்கப்படலாம் என்கிற சூழ்நிலை அங்கே இருக்கிறது.
மன்னார்குடியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்களை தேடி மருத்துவ பணியாளர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ரயில் நிலையத்திற்கு நேற்றிரவு மக்களை தேடி மருத்துவ பணியாளர்கள் வந்தனர். அவர்கள் சென்னையில் நடக்கும் ஆர்ப்பாட்டத்திலும் பங்கேற்பதாக இருந்தனர். ஆனால் மன்னார்குடி போலீசார் ரயில் நிலையத்தில் காத்திருந்த மருத்துவ பணியாளர்களை கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். இன்று காலை விடுவிக்கப்பட்ட அவர்கள் மன்னார்குடி தேரடியில் சிஐடியு சார்பில் நடைபெற்ற போராட்டத்தில் பங்கேற்றனர். பணியாளர்களுக்கு ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும், தன்னார்வலர்கள் என்ற பெயரை நீக்க வேண்டும், வேலை பளு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் கோஷங்களை எழுப்பினர். சென்னையில் நடைபெறும் போராட்டத்திற்கு சென்ற தங்களை தடுத்து நிறுத்தியதை கண்டித்தும் அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவர்களை சமாதானப்படுத்தி மறியலை கைவிட்டு கலைந்து செல்லுமாறு கேட்டுக்கொண்டனர்.
தமிழக அரசின் பள்ளி மாணவர்களுக்கான விலையில்லா சீருடை வழங்கும் நிகழ்ச்சி திருவாரூர் மாவட்டத்தில் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி ஒன்றியம் அம்மையப்பன் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் தமிழ்நாடு அரசு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வி ஆண்டுக்கான விலையில்லா சீருடை வழங்கும் திட்டத்தை திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் சாருஸ்ரீ, சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் தொடங்கி வைத்து மாணவ மாணவிகளுக்கு சீருடைகளை வழங்கினர்.
வீட்லையும் படிச்சீங்க அப்படின்னா தான் அடுத்த நாள் கிளாஸுக்கு வரும்போது திருப்பி அதோடைய தொடர்ச்சி உங்களுக்கு புரியும். இல்லாட்டி புதுசா பாக்குற மாதிரியே இருக்கும். ஸோ இங்க இருக்கிற மாணவர்கள் எல்லாரும் நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாரும் நல்லா இன்னும் நல்லா படிப்பீங்களா? படிப்பீங்களா? Very good. So எல்லாரும் பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸா ஒவ்வொருத்தரும் வரணும். அதுக்கு என்னுடைய ஆல் the best உங்களுக்கு. Thank you. இந்த வருஷத்துக்கான சீருடை வழங்கும் விழா இன்றைய தினம் தொடர்ந்திருக்கு. ஸோ இந்த சீருடைகள் ஒவ்வொன்றும் நம்மளுடைய மாவட்டத்துல இருக்கிற தையல் கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக மன்னார்குடி.